வணக்கம் நண்பர்களே, இப்போ நாங்கள் ஒரு ஆட்டுக்கறி எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆள் வந்து மும்பை
ஓ பூனேரி ஆட்டுக்கறி என்ன பூனேரி ஆட்டுக்கறி. ஓகே, எனக்கு வந்து இப்போ எங்களோட இலங்கையில் இப்போ ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்து கிளிநொச்சி மாவட்டம் மாறி சொல்லி போட்டோம். கிளிநொச்சி மாவட்டத்தின் பூனேரி இந்த இடத்தின் பூனேரி ஆட்டுக்கறி வைக்கிறது எப்படி? ஓகேயா? இப்போ வந்து நாங்கள் சட்டி சட்டிகை வந்து இப்போ எண்ணெய் விட்டாச்சு. ஓகே, இந்த எண்ணெய் வந்து காணாத போகும். ஆனபடியாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்றோம். ஓகே ஓகே, இந்த எண்ணெய் விட்டுட்டோம்.
ஜி பொரிக்க போறியா?
ஓகேயா? அண்ணா நான் உங்களுக்கு சமைக்க தெரியும் அண்ணா, உங்களுக்கு அளவெல்லாம் நீங்கள் சொல்ல தெரியும். ஓகே ஓகே, எண்ணெய் போட்டுவிட்டு நீங்கள் என்ன போகிறீங்கன்னு சொன்னால் கடுகு.
சாரி சாரி. ஓ சிறிதளவு எத்தனை கிராம் கடுகு?
கடுகுன்னா உங்களோட இறைச்சியின் அளவுக்கு. இது வந்து நாங்கள் சமைக்கிறது வந்து ரெண்டு கிலோ இறைச்சி. ஆனபடியாக ஒரு நூறு கிராம் பாதம் மாதிரி சொல்லி போட்டோம்.
ஆ ஆ
அஞ்சு கிராம் காணும். அஞ்சு கிராம் தேவையில்லை, ஒரு ரெண்டு ரெண்டரை கிராம் போட்டால் காணும்.
சரி, ஓகே ஓகே.
ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து சீரகம்.
பொடிக்க பறக்குது ஐயா.
அது கடுகு பொடிக்காதான் டேஸ்ட்டு.
ஓகே,
சீரகம் ஒரு அஞ்சு கிராம் போடுங்க. ஓகே ஓகே, அது அஞ்சு கிராம் இப்போ எங்களுக்கு கணக்கு தெரியாட்டி எங்களுக்கு கையளவு நாங்கள்.
இது நூறு கிராம் போட்ட மாதிரி கிடக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாயம் ஒண்டா போய் போடுவோம்.
ஓகே, ஏன்னா பச்சை மிளகா வெட்டாம வெட்டாம போகிறது இல்லை, அங்கே எல்லாம் வெட்டாம போட்டீங்க.
அதுதான் நல்லா டேஸ்ட். அந்த உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் களி வந்து கழிக்கக்கூடாது இதுவும்.
ஓகே,
ஓகே, பச்சை மிளகாயம் போடுவோம். பிறகு வந்து என்ன செய்வோம்னா கிண்ட மறக்காதீங்க, அதான் அடி பிடிச்சி.
நன்றாக கிளறவும். ஓகே,
ஓகேயா?
பச்சை மிளகாய், வெள்ளை வெங்காயம், கருப்பு பூ, என்ன கருப்பு கடுகு, மற்றது சீரகம். சீரகம் பெருஞ்சீரகம் என்ன பெருஞ்சீரகம். ஓகே,
அதுக்கப்புறம் உள்ளியை போடுங்க.
தேவையான பொருட்கள் இப்போ பார்த்துட்டீங்களா? நான் முதலாவது வந்து அவர் தேங்காய் போடுவோம், ரெண்டாவது வந்து கடுகு சீரகம், அடுத்தது வெள்ளைப்பூ வெள்ளை வெங்காயம், அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், அதுக்கு பிறகு வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு போட்டுக்கிறார். ஓகே, நல்லாவே வதக்க வதக்குகிறார். வடிவா பாருங்க, இவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்த. ஓகே, இங்கே இறைச்சி கறி நல்ல அழகான முறையில் வெட்டி வச்சுக்கார்.
ஓ கொஞ்சம் மஞ்சள் தூளையும் இப்படி தூவி விடுங்க.
ஆ, இவர் எண்ணெய்க்குள்ள வந்து மஞ்சள் தூளை போடுறார். ஓகே, ஒரு வித்தியாசமான சமையலாக தான் இருக்கு.
ஓகே,
ஐயா, இது எவ்வளோ நேரம் விடணும் இந்த இது?
நாங்கள் எவ்வளோ நேரம் வேண்டில்லையே, நான் உங்களோட வதங்குறதா போகிறது வடிவா பாருங்கோ. ஒரு உங்களுக்கு தெரிந்த சமைக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு வதங்குற டைமிங் பாருங்கோ. ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் தான் வதங்கும். எங்களோட அடுப்பு கொஞ்சம் ஜீரோ.
ஓகே,
இது கேஸ் அடுப்பு இல்லைன்னா கரண்ட் அடுப்பு. ஆனால் இது வந்து அடுப்பில் அடுப்பு விறகு வச்சு சமைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
ஐயா ஏதோ தூள் ஒன்று போட்டுக்கிறீங்க, சொல்லவும் இல்லை.
இது வந்து என்ன இப்போ இது வந்து என்ன தூள்னு சொன்னால், இது வந்து ஒரு சர இல்லை சரக்கு தூள் இல்லை, இது வந்து இறைச்சிக்கன்னு சொல்லி ஒரு கடையில் இருக்குது.
சரக்கு தூளா
இறைச்சிக்கு என்ன போடுற இறைச்சி தூளன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அது இந்த பேர் வந்து
ஐயா? வந்து கஞ்சா.
டிஆர்எஸ்ன்னு சொல்லி ஒரு தூள் உண்டு.
ஆ ஓகே. எல்லாம் மிக்ஸ் ஆகுது, ஏலக்காய் கிராம்பு கருவா எல்லாம் மிக்ஸா இல்லாட்டி?
எல்லாம் மிக்ஸ் ஆகி அரைச்சி வச்சிருக்கணும்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே,
நீங்கள் அம்மியில் அரைச்சதோ இல்லாட்டி கடையில் பண்ணீங்களா?
இது வந்து அம்மியில் அரைச்சி பேக்கெட் பண்ணி வைக்கணும்.
ஆ ஓகே.
அதோட வந்து இதை கொஞ்ச நேரம் மூடி விடுங்க.
உடனே தெரியாது இப்போ எனக்கு.
ஓகே, தெரிய வேண்டிய அவசியம் இல்லையா? மூடுறேன்னு சொல்லி இல்லை உள்ளுக்கு பாப்பி நம்ம மூடுனா நல்லா அவியும்.
சரி ஓகே ஓகே.
வாங்க. ஓகே, உங்களை என்ன வாழா
தொடர்ந்து பாருங்க ஐயா அந்த சமையல் எப்படி இருக்குண்டு.
இதை பாருங்க.
ஐயா நன்றாக வரு வருகி வந்திருக்கா.
இப்போ இது வந்து நல்லா நல்லா வதங்கிட்டு. ஓகே, இனி வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் எடுத்து வச்ச இறைச்சியை வந்து கொட்ட போகிறோம்.
ஓகே
ஓகே,
ஓகே ஐயா, அதுக்கு ஈரல் ஒன்றும் பாருங்க ஐயா.
இது வந்து ரெண்டு கிலோ. இது இந்த ஈரல் போடக்கூடாது. ஈரல் வந்து கரைக்க போடாமல் ஈரல் வந்து தனியாக செய்யணும். இது வந்து தனி இறைச்சியும் எலும்பும் தான்.
ஓகே
ஓகே, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு தெரியும். இதை இப்போ போடுறீங்க, போட்டுட்டு நீங்கள் கிண்டுறீங்க. ரெண்டா ஒனிய ஒனிய வெங்காயம் இதுகளெல்லாம் கிண்ட கிண்ட வேணும் நல்லா. ரெண்டா கீழே விட வேண்டாம், அடி போச்சிடும். அதை விட எல்லா இறைச்சியிலையும் பிறலாகணும். ஓகேயா? ஓகே, இப்படி வச்சுட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் மூடி விடணும். அப்போ தான் எண்ணெயில் நல்லா வதங்கும்.
ஓகே ஓகே ஐயா.
இறைச்சி இறைச்சி தண்ணி விட்டு வடிவாக வதங்கும். ஓகேயா? ஓகே, வேறு என்னப்போ அவங்க முடிய என்ன மாதிரியான பார்ப்போம் சாப்பிட்டு.
சரி ஓகே ஐயா, தொடர்ந்து பார்ப்போம்.
உப்புகளெல்லாம் இப்போ போடக்கூடாது. இறைச்சி நல்லா அவிஞ்சு வரைக்கும் உப்பு போடணும்.
ஓகே ஐயா.
எல்லாரும் முதல்லையே உப்பு போடுங்கன்னா உப்பு போடக்கூடாது.
மேடம்.
ஓகே, ஐயாவின் சமையல் ரெடியாக இருக்குது, படியாக பாருங்கள். ஓகே, இன்னொரு சமையல் குறிப்பில் சந்திப்போம்.